மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இந்தியாவிலேயே அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். இங்கு இந்தியா கூட்டணியில் ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது காங்கிரஸ் சமாஜ்வாதி இடையே. இது பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
நீங்கள் சரியாக சொன்னபடி இது ஒரு முக்கிய திருப்பம். காரணம், முக்கியமான மாநிலம் எண்பது தொகுதிகள் சென்ற முறை கடைசி நேரத்திலே உடன்பாடு ஏற்படாமல் போய் தனித்தனியாக போட்டியிட்டதால் தான் பாரதிய ஜனதாவால் பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடிந்தது. உத்தரப்பிரதேசமும் பீகாரும் இந்தியா கூட்டணியின் முக்கிய துருப்புச் சீட்டுகள். மொத்தம் நூத்தி இருபது தொகுதிகள். இந்த நூத்தி இருபது தொகுதிகளில் பாரதிய ஜனதாவை இருபது அல்லது முப்பது தொகுதிகளுக்குள் சுருக்க வேண்டும். அப்படி சுருக்கினால்தான் அவர்கள் இருநூறு இருநூத்தி இருபத்தி ஐந்து என்கிற எண்ணிக்கையிலே நிற்பார்கள். ஆக இந்திய கூட்டணி கவனம் செலுத்த வேண்டிய மிக மிக முக்கியமான மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் முதல் கட்டமாக ஏற்பட்டுள்ள உடன்படிக்கை, அதற்கு பிறகு அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தி அவர்களின் பயணத்தில் கலந்து கொள்வார் என்கிற எதிர்பார்ப்பு, இது எல்லாமே ஒரு நல்ல துவக்கத்தை உணர்த்துகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தையில் நல்ல துவக்கம் என்பதே வெற்றிக்கான அறிகுறி. காரணம், இரண்டு கட்சிகளின் தொண்டர்களும் இணைந்து பணியாற்றுவார்கள். கடைசி நேரம் வரைக்கும் இழுத்து கொண்டே போய் தொண்டர்களுக்கிடையே மனக்கசப்பை உருவாக்கி அதற்கு பிறகு தலைவர்கள் குலுக்கி கொண்டாலும் கீழ்மட்டத்தில் இணைந்து பணியாற்ற மாட்டார்கள். பல கூட்டணிகளின் தோல்விக்கு இதுதான் காரணம். எனவே துவக்கத்திலேயே இத்தகைய ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருப்பது என்பது இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு கட்டியம் கூறுகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சார், அதே போல பிரதமர் மோடி போட்டியிடக்கூடும்னு சொல்லப்படுற வாரணாசி தொகுதியும் காங்கிரஸ் கேட்டு பெற்றிருக்கிறது. இதுல காங்கிரஸ் யார களமிறக்க வாய்ப்பு இருக்கு? அது பற்றி ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் சார்?
வாரணாசி தொகுதி என்பது நிச்சயமாக காங்கிரஸ் கட்சிக்கு கடினமான தொகுதி தான். அதிலே அவர்கள் போட்டியிட ஒத்துக்கொண்டிருப்பதே ஒரு பெரிய சவாலை தான் காட்டுகிறது. மோடி அவர்களை தோற்கடிப்பதிலும் அதிலே உண்மையான கள சிக்கல்கள் இருக்கின்றன. காரணம் வந்து கங்கா கிளீனிங் ப்ராஜெக்ட் முதல் பல்வேறு நலத்திட்டங்கள் எல்லாமே அவர் வாரணாசி தொகுதியை குறிவைத்துத்தான் மோடி அவர்கள் செய்து வந்தார்கள். யாரை களம் இறக்குவார்கள் என்று என்னால் யூகிக்க முடியவில்லை. ஆனால் யாரை களம் இறக்கினாலும் மிக கடினமாக உழைக்க வேண்டும் இரண்டு கட்சி தொண்டர்களும்.
சார், அதே போல இப்போ அகிலேஷ் யாதவ் பேட்டி அளிக்கும் போது கூட சண்டிகர் மேயர் தேர்தலை ஒரு சுட்டி காட்டி தான் பேட்டி அடி அளிக்கிறாரு. இப்போ ஜனநாயகத்திற்கே ஒரு கேலிக்கூத்தாக அந்த சண்டிகர் மேயர் தேர்தல் அமைந்ததாக உச்ச நீதிமன்றமே சொல்லியிருந்தது. இப்போ பாஜக துணை தெரியப்படும் என்றும் ஒரு சபதம் எடுத்திருக்காரு. உங்களுடைய கருத்துக்கள் சார்?
பாஜக துடை தெரியப்பட வேண்டும். இல்லையே வந்து எந்த கட்சிக்குமே இங்கு வந்து வாழ்க்கை இல்லை என்றாகிவிடும். அதுபோல அதுபோக ஆயிரம் வருட வருடங்களுக்கான அஸ்திவாரம் போடப்படும் என்று ஒரு ஜனநாயகத்தில் எப்போது ஒரு தலைவர் சூளுரைக்கிறாரோ அப்போதே அது ஆபத்தின் அறிகுறி. ஜனநாயகம் என்பது ஐந்து ஆண்டுகளுக்கானது தானே, இதுல ஆயிரம் ஆண்டுகளுக்கு எப்படி அஸ்திவாரம் போட முடியும்? ஆக பிரதமர் மோடி அவர்களின் வெற்றிக்கு கட்டியங்கூறி இன்றைய தேதிக்கு வட இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு ஊடகங்கள் கடும் களப்பணியாற்றுகின்றன.
பாரதிய ஜனதா கூட்டணியிலே கருத்து கணிப்பு நிறுவனங்கள், ஊடகங்கள் எல்லாமே ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இது போக நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த தேர்தல் ஆணையம், இடி போன்றவை. இப்படியான சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவை வெற்றி கொள்வதற்கு அனைத்து கட்சிகளும் வந்து தங்களுக்குள் இருக்கிற மனமாச்சரியங்களை களைய வேண்டும். மாநில அரசியலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கடைசி நேரத்திலே போய் உடன்பாடு ஏற்படுத்தினால் அது வெற்றி வழிவகுக்காது. அது இது மம்தா பானர்ஜி அவர்களுக்குமே ஒரு வகையிலே ஒரு மறைமுகமான சங்கேதம் தான். ஒரு சாதாரண சண்டிகர் தேர்தல், ஒரு மாநகராட்சி தேர்தல், வெறும் முப்பத்தைந்து கவுன்சிலர்கள், அதிலே வந்து வெற்றியை பிரதானமாக கொண்டு இந்த அளவுக்கு வந்து தேர்தல் தகுதித்தம் செய்கிற அளவுக்கு துணிச்சல் வருகிறது. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறது. உச்சநீதிமன்ற வரலாற்றிலேயே ஒரு மேயர் தேர்தல் வாக்குப்பதிவெல்லாம் எண்ணக்கூடிய நிலைமை ஏற்பட்டது என்பது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. எனவே அகிலேஷ் யாதவ் கூறுவது சரிதான். அவர் காட்டியிருக்கிற உறுதிப்பாடு பாராட்டத்தக்கது. இந்த உறுதிப்பாட்டை இந்தியாவிலே இருக்கிற பிற தலைவர்கள், பிற எதிர்க்கட்சி தலைவர்கள், பாரதிய ஜனதா உண்மையிலேயே தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று உளமாற விரும்புபவர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.